வருகிற 9ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விண்ணப்பிக்கலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். இலங்கை கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 440 கிலோமீட்டர் மற்றும் சென்னைக்கு தென்கிழக்கே 540 கிலோமீட்டர் தொலைவில் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது நாளை மறுநாள் அதிகாலையில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி, இதையொட்டிய தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைகளுக்கு அருகில் தென்மேற்கு வங்கக்கடலை அடையும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலத்தில் பலதார திருமணம் மற்றும் பலதார திருமண நடைமுறைகளை தடை செய்து நீக்குவதை நோக்கமாக கொண்ட சர்ச்சைக்குரிய அசாம் பலதார திருமண தடை மசோதா 2025 அம்மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா இனி ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படும். கோவாவில் கனகோனாவில் உள்ள ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண பரதகலி ஜீவோட்டம் மடத்தில் ஸ்ரீராமரின் 77 அடி வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. மடத்தில் நிறுவப்பட்ட ஸ்ரீராமரின் 77 அடி வெண்கல சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி இன்று பிற்பகலில் ராமர் சிலையை திறந்து வைக்கிறார். இதையடுத்து பக்தர்களுக்கான தரிசனம் மற்றும் சபா காரியகர்மம் நடைபெறுகிறது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 40 பேர் உயிரிழந்துள்ளனர். மொத்தமுள்ள 25 நிர்வாக மாவட்டங்களில் 17 மாவட்டங்கள் கடும் பாதிப்பை அடைந்துள்ளன. 6000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வீடு மற்றும் உடைமைகளை இழந்து தவிப்புக்குள்ளாகி உள்ளனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் முழு உடல் நலத்துடன் உள்ளார். அவரை பற்றி சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல்களில் உண்மை இல்லை என்று அடியாலா சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பார்வையற்றோருக்கான T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய வீராங்கனைகளை பிரதமர் மோடி நேரில் அழைத்து பாராட்டினார். அவர்களுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்த அவர் கிரிக்கெட் பேட் பரிசளித்தார். வங்கதேசம் அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் T20 போட்டி நேற்று நடைபெற்றது. இப்போட்டியில் 39 ரன்கள் வித்தியாசத்தில் அயர்லாந்து அணி அபார வெற்றி பெற்றது. இதனால் T20 தொடரில் 1-0 என்ற கணக்கில் அயர்லாந்து முன்னிலை வகிக்கிறது.